வணக்கம். tamilar செய்திகளுக்காக அட்சயா. ஊத்துக்கோட்டை அருகே தொடர் மழையால் முழங்கால் அளவு தண்ணீரில் மூழ்கி சேதம். பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு மற்றும் பயிர் காப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் அருகே பேரண்டூர், வடமதுரை, தண்டலம், பனப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பதினாறாயிரம் ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களில் பிபிடி, சாதனா, என் எல் ஆர், பாஸ்மதி போன்ற பல்வேறு வகையான நெற்பயிர்கள் பரி பயிரிடப்பட்டது. இந்த நெற்பயிர்கள் ஓரிரு தினங்களில் சாகுபடி செய்ய இருக்கும் சூழலில் தற்போது பெய்த தொடர் மழையால் நிலத்தில் சாய்ந்து முளைக்க ஆரம்பித்ததால் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாகவும், பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உரிய கள ஆய்வு மேற்கொண்டு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு மற்றும் பயிர் காப்பீடு வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கும் வேளாண் துறை அதிகாரிகளுக்கும் விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கினால் மட்டுமே தங்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியும் என விவசாயிகளின் மீது மாவட்ட நிர்வாகம் அக்கறையுடன் செயல்பட வேண்டும் என விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.